அரசு மருத்துவமனையில் குழந்தைகளுக்கு உணவு, பள்ளி உபகரணங்கள் வழங்கிய லயன்ஸ். கோவையில் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டம் சார்பில் கோவை அரசு மருத்துவமனையில் குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. கோவையில் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டத்தின் சார்பில் ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி உலக சேவை தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு சேவை தின உதவிகளை தொடர்ந்து பதினோரு நாட்கள் நடத்த முடிவெடுக்கப்பட்டது. அந்த வகையில் அன்னதானம் வழங்குதல், போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி, ஆயிரம் மரக்கன்றுகள் நடுதல், மாணவர்களுக்கு கழிப்பறை கட்டி தருதல், பசிப்பிணி போக்குதல், கல்லூரிகளில் விழிப்புணர்வு பேரணிகள் நடத்துதல், இரத்த தான முகாம்கள், குளத்தை தூர்வார்தல் உள்ளிட்ட சமூக பணிகளை மேற்கொள்ளவும் முடிவு செய்யப்பட்டது. முதல் நாள் கோவை அரசு மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் இருதயவியல் துறைக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்புள்ள அலமாரி வழங்கப்பட்டு இருதயவியல் துறை மருத்துவர்கள் கௌரவப்படுத்தப்பட்டனர். இரண்டாம் நாள் கோவை அரசு மருத்துவமனை மற்றும் ஆதரவற்றோர் இல்லங்களில் வசிக்கும் மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. மூன்றாம் நாளான நேற்று ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியுடன் இணைந்து இளைஞர் மேம்பாடு தொடர்பான விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. நான்காம் நாளான இன்று கோவை அரசு மருத்துவமனையில் குழந்தைகள் நலப்பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள கேன்சர் பாதித்த குழந்தைகளுக்கு டிஃபன் பாக்ஸ், கல்வி உபகரணங்கள் மற்றும் ஊட்டச்சத்து உணவுகள் வழங்கப்பட்டன. லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டத்தின் மாவட்ட கவர்னர் சண்முக சுந்தரம், ஜிஎஸ்டி ஒருங்கிணைப்பாளர் இளங்கோ, துணை கவர்னர்கள் தினகரன், பாரதி, பீடியாட்ரிக்ஸ் கேன்சர் மாவட்ட தலைவர் சுப்பையா ஆகியோர் குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்ட கேபினட் செயலாளர் ஆனந்த், கேபினட் பொருளாளர் சுரேந்தர் பிள்ளை, மண்டல தலைவர் மணி, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் ரமணன், ராதிகா மற்றும் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.